வணக்கம். இந்த செடி பேர் கல்வாழை, கல்வாழை அப்படின்னு சொல்லிட்டு என்ன அழகாக இலை விட்டுருக்கு, துளிர் விட்டுருக்கு. இது நம்ம சாப்பிடக்கூடிய அளவுக்கு இதனுடைய இலைகள் வந்து இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் ஒரு சின்ன பை வச்சுருக்கேன். இதுலேயும் குட்டீஸ் எல்லாம் வருது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு பேர் கல்வாழை. இதை வீட்டான வளர்க்கும் போது வாஸ்து பிரச்சனை இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு வாஸ்து செடியாக தான் யூஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. பூக்களும் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் பூ வச்சு வைக்கும். இப்போ அது வச்சு முடிச்சிருச்சு. இப்போ அடுத்து இந்த துளிர் இதிலெல்லாம் வர்றதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. பார்க்குறதுக்கு என்ன ஒரு கம்பீரமாக வீட்டு முன்னாடி வச்சா அந்த செடி அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது இருக்கிற இடத்துல நீர் சேமித்து வச்சுக்குமா அது. இப்போ மற்ற செடிங்க எதுவும் வைக்கிறோம் அப்படின்னா இதை அது பக்கத்தில் வச்சுருக்கும்போது ஒரு கற்றாழை வளர்க்குற மாதிரி நீரை சேமித்து வச்சு அந்த செடிங்களுக்கு தரக்கூடிய அந்த சக்தி இருக்கும் அந்த செடிக்கு. அவ்வளோதான் இதோட தகவல் ஃப்ரெண்ட்ஸ்.